திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த திருப்புகலூர் தேவாரம், பண் கொல்லி, 7ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். அம்மையே சிவலோகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. அடுக்கு மேலமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. ஆணியாயமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. அரையனாயமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. நெஞ்சில் நோயறு துஞ்சு போவதற்காதும் ஐயுறவில்லையே. அலமராதமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. அல்லல் பட்டழுந்தாது போவதற்காதும் ஐயுறவில்லையே. அத்தனாயமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. ஐயனாயமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. அரவணாரடி சென்று சேர்வதற்காதும் ஐயுறவில்லையே. திருச்சிற்றம்பலம்.